உங்களுக்கு கால் வருது பாருங்க.
ஓ, ஹலோ.
ஹாய் சார், நான் பவானி பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க பவானி.
என்னோட ப்ரொமோஷன்.
ப்ரொமோஷன் தானே, கொடுத்துட்டா போச்சு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு ஸ்வீட்ல செஞ்ச பொம்மை வேணும். இல்ல ஸ்வீட்ல செஞ்ச பொம்மையை வாங்குற அளவுக்கு பணம் வேணும்.
ஆ சார், அமௌண்ட் அரேஞ்ச் பண்றேன். எவ்வளோ சொன்னீங்க?
அட்வான்ஸ் 25 அனுப்புங்க, பேலன்ஸ் 25 வேலை முடிஞ்சதும் அனுப்புங்க.
சார், லாஸ்ட் இயர் 35 சொன்னீங்களே.
ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சுமா.
சரி sir, okay, I'll arrange.
Okay, thank you.
Hello,
Hello, யாரா நீ?
யாரா நீ? பொறுக்கி நாயே.
எனக்கு யாரோ அன்னோன் நம்பர்ல இருந்து விஸ்வா விஷயமா ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
எனக்கும் கால் வந்துச்சு, பட் யாருன்னு தான் தெரியல. சேம் அந்த விஸ்வா அமௌண்ட்டுக்கு.
அப்படியா? இதை பத்தி தெரிஞ்சவங்க நான், நீங்க, அப்புறம் அந்த டாக்டர். நம்மளை தவிர போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ஆளுங்க யாராவது?
ஆ, அந்த திருட்டு பயலுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, நான் டாக்டரை ஹேண்டில் பண்றேன். You take care of that bastard.
என்ன பொறுக்கி நாயே, யார்டா உன்கிட்ட சொன்னது? சொல்லு சொல்லு, வாயை தொறடா.
எங்க அம்மா சத்தியமா எனக்கு தெரியாது மேடம்.
மரியாதையா சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ அப்பா
சொல்லுடா, சொல்ல போறியா இல்லையா? வாயை தொற, இல்லனா உன்னை கொன்றுவேன். பொறுக்கி நாயே, இப்ப மட்டும் நீ வாயை திறக்கல, அந்த விஸ்வாக்கான நிலைமை தான் உனக்கும் ஆகும்.
அந்த விஷயம் கொண்டது நீங்க தானா?
இப்ப நீ வாயை திறக்கலன்னு வச்சுக்கோ, உன்னை கொல்ல போறது நானா தான் இருப்பேன்.
எங்க அம்மா சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது மேடம். என்னை விடுதலை பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடுங்க. அங்கேயே எப்படியாவது நான் வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன். எனக்கு உயிரோடு இருந்தாலே போதும் மேடம்.
இவனும் அந்த கால் பண்ணலனா வேற யார் பண்ணிருப்பாங்க?
ஏங்க, என் அமௌண்ட் எங்கங்க? வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் சும்மா ஏமாத்துறீங்களா?
அப்படின்னா நீங்க யாருக்கும் சொல்லலைல்ல?
இது வரைக்கும் சொல்லல. அமௌண்ட் மட்டும் கொடுக்கலன்னா மீடியாக்கு இந்த விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. உங்க அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேரும்.
ம்.
டாக்டரும் இல்லை, ஸ்டேஷன்ல இருந்தும் இல்லை. இந்த விஷயம் எங்கிருந்து லீக் ஆயிருக்கும்?
அதெல்லாம் நான் மீடியாவுக்கு கிடைச்சதானே. டாக்டர் கிட்ட சொல்றேன், யாரையும் உள்ள அலோ பண்ணாதீங்கன்னு.
அவனை மீடியாலிருந்து மட்டும் இல்லை, எல்லாத்திலிருந்தும் தள்ளி வச்சுட்டா இவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கேஸ் உயிரோட தான் இருக்கும். விஸ்வாவோட உயிர் நின்று போச்சுன்னா கேஸ் க்ளோஸ்டு. நமக்கும் டென்ஷன் இருக்காது, ராகுலும் சேஃப். பட் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்கள் மேலே என்கொயரி வரலாம்.
அதெல்லாம் ஓகே, பட் அந்த பிசினஸ் மேன் விஸ்வா அமௌண்ட் எங்கன்னு கேட்டா?
<laughs> நார்மலாக ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போன பொண்ணு கேஸு மேலே ரேப் அண்ட் மர்டர்னு ப்ரூஃப் பண்ணி ராகுல் தப்பு செய்யலைனாலும் அவன் மேலே கேஸ் வர்ற மாதிரி ஆச்சுன்னா அவங்க அப்பா பணத்தை கொடுப்பாங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவெல்லாம் பிளான் பண்ணேன். அதோட டிவியில் விஸ்வாவோட நிலைமையை பார்த்தா அவங்க இதை பற்றி வேற எதுவும் பேச மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை வந்தா நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவனோட ஃப்ரெண்டு கையில் கொடுத்துட்டான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. நான் போய் டாக்டரை பார்த்து பேசணும். போயிட்டு வரேன்.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் செய்யாத தப்ப நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டேன்டா. லாயரையும் போலீஸையும் நம்பி என் உயிரையே விடுற நிலைமைக்கு ஆளாயிட்டேன்டா. எங்க அம்மாவுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன பணத்தை இவனுங்களே எடுத்துக்குவானுங்க போல இருக்குடா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. டேய் சித்தா, நீ வர்றதுக்குள்ள ஒருவேளை நான் உயிரோட இருப்பனா இல்ல செத்து போயிருப்பனான்னு எனக்கே தெரியலடா. ஒருவேளை நான் செத்து போயிட்டா எங்க அம்மாவையும் எங்க அக்காவையும் நல்லா பாத்துக்கடா. உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி நான் உன்னை ஏமாத்திட்டேன்டா. என்ன மன்னிச்சிருடா. என்னை இவனுங்க அநியாயமா ஏமாத்திட்டானுங்கடா.
ஒரு மனுஷனோட மோசமான நிலைமைய அவங்க சுயநலத்துக்காக எப்படிலாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க காட்டிட்டாங்க. எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நான் யாருன்றதை காட்டுறேன். Hello Purushothaman, lawyer Prabhakar, inspector Bhavani, இவங்களோட டீட்டெயில்ஸ் உனக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். இவங்களை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. என் பணம் எனக்கு வரணும். Hello MJ company, Raful Kumar here. Lawyer Prabhakar, உங்க கம்பெனிக்கு பண்ண எல்லா துரோகத்தோட டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்கு.
வெறும் இடம் கொடுத்தா மட்டும் போதுமா? எப்போ வீடு கட்டி கொடுப்ப?
9 to 10 months.
நாட்டி, நான் வீடை பத்தி கேட்டேன், குழந்தைய பத்தி இல்ல.
ஆ?
யாரா யாரா நீங்களா?
ஏய், உன்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுறா.
என்கிட்ட ஒண்ணும் இல்ல டார்லிங், உங்ககிட்ட?
அவகிட்ட இருக்குது நீயே வச்சுக்க, வண்டியில இருக்குது தேடுறா.
ஏய்
எடுக்க போறியா இல்ல இழுத்துறவா?
ஐயோ ஐயோ
போலீஸ்ல கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க மாட்டியா?
கொடுத்தா ஐடி ரைடு வரும்ல. பாத்தியா மூஞ்சி எப்படி இருக்குன்னு? ஏய், இவங்க ரெண்டு பேரும் எப்படியே ஒரு போட்டோ எடுறா.
ஜூம் பண்ணிடுறா.
ஐயோ.
ஏய் இங்க பாருங்க.
நல்லா இருக்கு. அப்லோட் பண்ணா வைரல் ஆயிடுவாங்க. இவ பொண்டாட்டிக்கு ஃபார்வர்ட் பண்ணா அப்புறம் தொலைஞ்சான்ல.
பின்ன விடுவாளா?
வாங்கடா, நம்ம வேலை முடிஞ்சுது.
ச்சே.
சார், நீங்கள் கொடுத்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வேலை இருந்தால் சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக பண்ணுறோம்.
ம்.
சரிங்க சார், நாங்கள் வரோம்.
இப்போ என்னால் உனக்கு என்ன ஆகணும் சீதா?
என் ஃப்ரெண்டு அநியாயமாக செத்து போயிட்டான். அவனை நம்பி இருக்கிற அவங்க அக்கா அம்மா தெருவில் நிற்கிறாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யுங்க சார்.
ம். Don't worry Sita. விஸ்வாவோட ஃபேமிலியை தெருவில் நிற்க நான் விட மாட்டேன். உனக்கும் நான் உதவி பண்ணுறேன்.
அம்மா, அம்மா,
என்னப்பா சித்தா?
அம்மா, விஸ்வாக்கு சேர வேண்டிய பணம் இந்தாங்கம்மா.
தங்கமான பையனையே இழந்துட்டு நிக்கிறேன். இந்த பணத்தை வாங்கி நான் என்னப்பா பண்ண போறேன்?
<laughs> எப்படியோ எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. அதனால தான் நான் ஹாப்பி. <laughs>
நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் நடந்துச்சு. ஆனா நீங்க கொடுத்த வாக்கு.
ஓ, <laughs> சம்பத் ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டா போதும், செல்வம் மொத்தமும் உன் பக்கம் சாஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ம், பாரு புஷ்பா, வரப்போற எலெக்ஷன்ல சீட்டை வாங்கி கொடுக்கறத விட அதுக்கு தேவையான ஃபண்டிங்கை நான் பண்றேன்.
ம். ம். ம்.
ஓகே?
ம். ரியலி?
நான் அன்னைக்கு சொல்றது, இப்ப சொல்றது, எப்ப சொல்றதா இருந்தாலும் இப்படிதான். நம்ம ரெண்டு பேரும் உறவு மேல சத்தியம், அவ்வளவுதான். ஹாப்பி தானே?
ஆ.
<laughs> ஆரமி.
செஸ்.
சியர்ஸ்.
உங்ககிட்ட முகத்தை காட்டுறது கூட எனக்கு தகுதி இல்லை. என்னால நடந்த தப்புக்கு நீங்க தலை குனிகிற மாதிரி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அங்கிள்.
எந்த தப்பும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்னு சொல்றீங்க. தப்பு நடந்துட்டா நீங்க வேதனை அனுபவிக்கிறதோட சேர்த்து எங்களுக்கு நிரந்தர வலியை கொடுத்துட்றீங்க. ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க வாங்கிட்டு வந்த வரம் அவ்வளவுதான்னு நினைச்சுக்கணும்.
பேபி, என்னது?
போத சொர்க்கத்துக்கு ticket. Come on, try.
வேண்டாம்ப்பா, I don't want it.
Why fear when Rahul is here? Come on. Dad.
சொல்லு ராகுல்.
நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
ம்.
பிரீத்தியை என்னால் மறக்கவே முடியல. அந்த துக்கத்துலேருந்து வெளியில் வரணும்னா நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடணும். ஸோ அவள் பேரில் ஒரு anti drug rehabilitation centre open பண்ணணும்னு நினைக்கிறேன். I need your support for that, dad.
<laughs> பசங்க தப்பு பண்ணும்போதே விட்டு கொடுக்க நினைக்காத அப்பா அம்மா நல்லது பண்றேன்னு சொல்றப்ப சப்போர்ட் பண்ணாம இருப்பாங்களா? I am surely support you. நான் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். <laughs> Come on.
Thank you, dad.